ப்ரோ கபடி சீசன் லெவன் இன்னும் கொஞ்ச நாட்களில் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பிகேஎல் சீசன் லெவனுக்காக பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ப்ரோ கபடியோட வரலாற்றிலே ஒரு டீம் ஹெட் Coach இல்லாமல் அசிஸ்டன்ட் Coach இல்லாமல் ப்ளே பண்ண போகிறாங்க. அந்த டீம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான். என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுக்கே தெரியும், சீஃப் Coach அப்படிங்கிற பேரில் நம்ம உதயகுமார் சார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்ட்ராட்டஜி Coach அப்படிங்கிற பேரில் நம்ம தர்மலா சேர்லாதன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பேர் தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கோச்சிங் பண்ண போகிறாங்க. இதில் ஹெட் கோச்சும் யாரும் கிடையாது, அசிஸ்டன்ட் கோச்சும் யாரும் கிடையாது. ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியமான கோச்சை தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்க போகிறாங்க. அண்ட் இப்படிப்பட்ட ஒரு டிசிஷனை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான் ப்ரோ கபடியில் முதல் முறை எடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் என்னென்ன ரோல் அப்படிங்கிறது ஒரு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்படி ரெண்டு கோச்சை வச்சு ப்ளே பண்ணுறனால தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு சில அட்வான்டேஜ் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. பட் அதே சமயம் இது கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு பயங்கரமான பிரச்சனையாகவும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹெட் Coach அசிஸ்டன்ட் Coach அப்படிங்கிறத ரெண்டு டிஃப்ரெண்டான கோச்சஸ் ரெண்டு டிஃப்ரெண்டான நேமில் இருக்கும் போதே ஒரு சில டீமில் பயங்கரமான பிரச்சனை வந்திருக்கு. தெலுங்கு டைட்டன் டீம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப ரெண்டு பேருமே ஈக்குவலான ஒரு ரோலில் ரெண்டு பேருமே ஹெட் Coach அப்படிங்கிறப்ப ஈகோ ப்ராப்ளம் தான் டீமுக்குள்ளே வராதா? என்ன தான் அட்வான்டேஜ் இருந்தாலுமே ஒரு சில டிஸ்அட்வான்டேஜ்லாம் இருக்குமே, அதெல்லாம் தமிழ் தலைவாஸ் டீமில் பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான பதில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரோ கபடி சீசன் லெவனுக்காக தமிழ் தலைவாஸ் டீம் பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ரோ கபடியோட வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு team head coach and assistant coach அப்படிங்கிற ரெண்டு பேருமே இல்லாமல் ப்ளே பண்ண போகிறாங்க. அந்த டீம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான். அதாவது ஹெட் கோச்சும் கிடையாது, அசிஸ்டன்ட் கோச்சும் கிடையாது. சீஃப் கோச்சாக நம்ம உதயகுமார் சார் இருக்க போகிறாரு. ஸ்ட்ராட்டஜி கோச்சாக நம்ம தர்மலா சேர்லாதன் இருக்க போகிறாங்க. இந்த ரெண்டு பேருமே ஈக்குவல் அப்படிங்கிறத தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ ரீசெண்டாக சொல்லிட்டாங்க. நிறைய பேர் உதயகுமார் சார் தான் ஹெட் Coach, நம்ம தர்மலா சேர்லாதன் தான் அசிஸ்டன்ட் Coach அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அப்படி எதுவுமே கிடையாது. தர்மலா சேர்லாதனும் உதயகுமார் சாரும் ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி தான் தமிழ் தலைவாஸ் டீம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் என்ன ரோல் அப்படிங்கிறலாம் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இந்த வீடியோவில் முக்கியமாக என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சில டீமில் ஹெட் Coach அசிஸ்டன்ட் Coach இந்த ரெண்டு பேருக்குள்ளே எக்கச்சக்கமான பிரச்சனை வரும், ஈகோ கிளாஷ்லாம் நடந்திருக்கு. ஸோ தெலுங்கு டைட்டன் டீம்லாம் அப்படி தான் நாசமாக போச்சு. ஹெட் Coach அண்ட் அசிஸ்டன்ட் கோச்சாக இருக்கும்போதே இவ்வளோக்குள்ளே நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. பட் இங்கே ரெண்டு பேருமே ஈக்குவல், ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ரோல் இருக்குது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இவங்களுக்குள்ள ஈகோ ப்ராப்ளம்லாம் வரும். இது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So okay, first Tamil Thalaivas டீமில் இந்த ரெண்டு பேருக்குமே என்ன ரோல் அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். உதயகுமார் சார் தமிழ் தலைவாஸ் டீமில் சீஃப் கோச்சாக இருக்க போகிறாரு. இவருக்கு தமிழ் தலைவாஸ் டீமில் என்ன வேலைன்னா, பிளேயர் செலெக்ஷன் அண்ட் பிளேயர்ஸோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அண்ட் டீமோட டெவலப்மெண்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு உதயகுமார் சார் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கோச்சாக இருக்க போகிறாரு. உங்களுக்கே தெரியும் உதயகுமார் சார் இந்த மாதிரியான விஷயங்களில் பயங்கரமான கிங் அப்படிங்கிறது. சீசன் செவனில் ஒரு சில பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணார். அண்ட் அதற்கப்புறம் சீசன் எயிட் அண்ட் சீசன் நைனில் நிறையவே யங்ஸ்டர்ஸை ஸ்கவுட் பண்ணி எடுத்திருந்தார். ரெண்டே கால் கோடி கொடுத்து எடுத்த பவன் ஷெராவத்தை ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே ஃபெயிலியர் ஆகிட்டார். ஸோ பாதி விலை கொடுத்து அவரை எடுத்தாங்க. ஸோ அதற்கப்புறம் இனிமேல் டீமே அவ்வளோதான், அவங்களால இருக்கிற பிளேயர்ஸை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவர் எடுத்த யங்ஸ்டர்ஸோட பவர் என்ன அப்படிங்கிறத நம்ம மேட்ச்சில் பார்த்தோம். அங்கே எடுத்த பிளேயர்ஸ் எல்லாமே இவரோட பிளேயர்ஸ் தான். அதை நல்லாவே கோச்சிங் பண்ணி எடுத்துகிட்டு போனது ஆஷன். பட் அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி எடுத்தது நம்ம உதயகுமார் சார் தான். ஸோ கண்டிப்பாக அதுக்கு அவரை பாராட்டி ஆகணும். ஆனால் கிரவுண்டில் அஸ் அ கோச்சாக அவர் ஃபெயிலியர் ஆயிருந்தாலுமே இந்த மாதிரி செலெக்ஷன் அண்ட் பிளேயர்ஸோட ஸ்கில் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் அவர் ரொம்ப முக்கியமான அண்ட் பயங்கர எஃபெக்டிவான ஒரு கோச்சாக தான் இவர் இருந்திருக்காரு. பவன் இல்லாத போது இந்த டீமில் வேறு யாருமே கிடையாது, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அந்த டைம் இவரோட யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே கிட்டத்தட்ட நல்லாவே ப்ளே பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க பிகேஎல் சீசன் நைனில். ஸோ கண்டிப்பாக அதே மாதிரி நெக்ஸ்ட் டைமும் இன்னுமே நிறையவே நல்ல பிளேயர்ஸை செலக்ட் பண்ணி க்ரூம் பண்ணி தமிழ் தலைவாஸ் டீமுக்காக எடுத்துகிட்டு வருவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, இப்போ நம்ம தர்மலா சேர்லாதனை பற்றி பார்க்கலாம். இவரை பற்றி உங்களுக்கே தெரியும், நம்மளே நிறையவே மேட்சஸில் பார்த்துருக்கோம் அண்ட் கமெண்ட்ரிலையும் இவரை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இப்போ தமிழ் தலைவாஸ் டீமில் ரொம்ப முக்கியமான கோச்சாக இவர் இருக்க போகிறாரு. உதயகுமார் சாருக்கு ஜஸ்ட்டு பிளேயர்ஸை செலக்ட் பண்ணுறது அண்ட் பிளேயர்ஸை டெவலப் பண்ணுறது, டீமை க்ரூம் பண்ணுறது, இதுதான் அவரோட வேலை. ஆனால் கிரவுண்டில் பெருசாக உதயகுமார் சாருக்கு வேலை இருக்காது. அண்ட் மேக்ஸிமம் அவர் இங்கே இருக்கக்கூட மாட்டார். கிரவுண்டில் இருந்து பிளேயர்ஸை கைட் பண்ண போகிறது நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணா தான். அதாவது ஒரு மேட்சுக்கான ஸ்ட்ராட்டஜிலேருந்து எல்லாமே இவர் தான் போட போகிறாரு. ஆப்போசிட் டீமோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, அதுக்கேற்ற மாதிரி தமிழ் தலைவாஸ் டீமை எப்படி டெவலப் பண்ணலாம், எந்த மேட்ச்சில் யாரை இறக்குறது, ஸ்டார்டிங் செவனில் யாரை இறக்கலாம், யாரை ரிமூவ் பண்ணலாம், சப்ஸ்டிடியூஷன் எந்த சமயத்தில் என்ன பண்ணலாம், டீமில் எந்த இடத்துல என்ன வீக்னஸ் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம், எந்த பிளேயர்ஸை வச்சு இன்னமும் டீமை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே எங்கள் தர்மலா சேரலாதன் தான் பார்க்க போகிறாரு. அவங்க டேரெக்டாக உதயகுமார் சாருக்கு ஹெட் கோச் அப்படிங்கிற மாதிரி தூக்கிட்டு கொடுத்துருந்தாங்கன்னா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்போம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டான டிசிஷன்.
ஆனால் அதே மாதிரி தர்மலா சேரலாதனுக்குமே ஹெட் கோச் அப்படிங்கிற பதவியை உடனே கொடுத்துட்டாங்கன்னா ஹெட் கோச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் யோசிச்சிருப்பாங்க. அதுக்கு காரணமுமே இருக்குது. நம்ம தர்மலா சேரலாதன் இதுக்கு முன்னாடி பெருசாக கோச்சிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இந்தியன் ரயில்வேஸ் அப்படிங்கிற டீமுக்கு தான் அவர் ஹெட் கோச்சாக இருந்திருக்காரு சீனியர் நேஷனலில். ஸோ அதை தாண்டி பெருசாக ப்ரோ கபடிலையுமே இவர் கோச்சாக இருந்தது கிடையாது. அண்ட் பெரிய பெரிய டோர்னமெண்ட்டுமே இவர் கோச்சாக இருந்தது கிடையாது. ஸோ தர்மலா சேரலாதன் இந்த player selection, player development, scouting, player skill improvement, team and லெவலுக்கு க்ரூம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தர்மலா சேரலாதன் பெருசாக எக்ஸ்பெக்ட் கிடையாது. அவருக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. கண்டிப்பாக அதை தூக்கி கொண்டு கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் மிஸ்டேக் வந்திருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உதயகுமார் சாரை அந்த இடத்துக்கு அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. அண்ட் அதே மாதிரி உதயகுமார் சாரையே ஃபுல் ஹெட் கோச்சாக போட்டிருந்தாங்கன்னா மேட்ச்சில் அவர் கண்டிப்பாக ஸ்ட்ராட்டஜியில் ஒரு சில மிஸ்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு ஸோ இப்போ நம்ம மெயின் மேட்டருக்கு வருவோம். Head coach and assistant coach அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக அப்பாயிண்ட் பண்ணாலே டீமுக்குள்ளே நிறையவே ஈகோ கிளாஷ்லாம் வரும். இங்கே ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருக்காங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இந்த ஈகோ கிளாஷ்லாம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையவே சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு மேக்ஸிமம் சான்ஸ் இல்லை. இந்த நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக கிளியராக எல்லாத்தையும் பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது கரெக்டான டிசிஷன் அப்படிங்கிறது உதயகுமார் சாருக்கும் தெரியும். அண்ட் அதே மாதிரி நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணனுக்குமே தெரியும். ஸோ ரெண்டு பேருக்குமே என்ன ரோல் அப்படிங்கிறத அவங்க கிளியராக இப்போவே ரெடி பண்ணி டீமுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உதயகுமார் சார் அவரோட வேலையை பார்ப்பார், தர்மலா சேரலாதன் சார் இங்கே அவரோட வேலையை அவர் கரெக்டாக பார்ப்பார். ஸோ ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டு எடுத்த முடிவு தான் இது. ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த ஒரு பிரச்சனையும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக நம்ம நினைக்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. மேபி ஒரு சில மனக்கசப்புகள் வரலாம். பட் தர்மலா சேரலாதன் அவருமே ஒரு சைடு தன்னால் விட்டு கொடுத்துட்டு போவார் சீனியர் அப்படிங்கிற முறையில். குமார் சாருமே ரொம்ப நல்ல மனசுக்காரர் தான். ஸோ கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கோச்சாக தமிழ் தலைவாஸ் டீமில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் அவரே பார்த்துக்குவார். அதே மாதிரி உதயகுமார் சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமாக தர்மலா சேரலாதனுக்குமே அது நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் டீமில். ப்ரோ கபடின்னு எடுத்துக்கிட்டால், ஒரு டீமுன்னு எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக கோச்சஸ்குள்ளே ஒரு சில ப்ராப்ளங்கள் வரதான் செய்யும். பட் அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு எங்கள் ரெண்டு பேருமே கரெக்டாக ரெடியாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்களுக்கு மேனேஜ் பண்ண தெரியும். தெலுங்கு டைட்டன் டீம் ஏன் அப்படி போச்சுன்னா, அங்கே ஹெட் Coach யார், அசிஸ்டன்ட் Coach யார் அப்படிங்கிறது தெரியாமலே போச்சு. மஞ்சி சில்லர் அவர் பாட்டுக்கு ஆப்ஷனில் அவர் பாட்டுக்கு பிளேயரை செலெக்ஷன் பண்ணார், அதை நல்லா தான் பண்ணார். பட் நான் தான் மேட்ச்லேயே எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த வேலையும் அவர் எடுத்துக்கிட்டார். ஹெட் கோச்சை மதிக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ளே நிறையவே பிரச்சனை போச்சு, மேனேஜ்மெண்ட்குள்ளேயுமே பிரச்சனையாச்சு. ஸோ அதெல்லாம் ப்ராப்பரான பிளானிங் இல்லாமல் பெருசாக ஒர்க் அவுட் பண்ணாமல் யார் ஹெட் Coach யார் அசிஸ்டன்ட் Coach அப்படிங்கிற கிளியரான மைண்ட் செட்லேயே பிளேயர் இல்லாமலும் நிறையவே தப்பு பண்ணாங்க. பட் எங்கள் பிளேயருக்கு கரெக்டாக தெரியும் யார் Coach யார் Coach யார் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். யாருக்கு என்ன ரோல் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடுச்சு. ஸோ மேக்ஸிமம் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். பட் அதை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தெலுங்கு டைட்டன் டீமில் நடந்த மாதிரி இங்கே பெருசாக நடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லவே இல்லை. அண்ட் ஈகோ கிளாஷுக்கெலாம் பெருசாக வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா தர்மலா சேரலாதன் விட்டு கொடுத்து போகிறவர் சீனியர் அப்படிங்கிற முறையில் அவர்கிட்ட தான் நிறைய விஷயங்களை கேட்டு கற்றுக்கிடுவார். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஈகோ கிளாஷ்லாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அண்ட் அதே மாதிரி உதயகுமார் சாரும் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போகிறவர் தான். அவருமே தர்மலா சேரலாதனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஈக்குவலாக தான் ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஸோ அவங்க வேலையாக கண்டிப்பாக அவங்கவுங்க கரெக்டாக பார்ப்பாங்க. ஓகே, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பிரச்சனைலாம் திடீர்னு வந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? இல்லை ரெண்டு பேருமே கரெக்டாக மேனேஜ் பண்ணிடுவாங்களா? இல்லை இதுக்கு இவங்க தர்மலா சேரில் தானே ஹெட் கோச்சாக போட்டிருக்கலாம்னு நினைக்கிறாங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.